ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, நேர்மையுடன் துணிந்து செயல்பட்டால் வெற்றி பாதை அடையலாம். தனது லட்சியத்தில் உறுதியாக இருக்கிறவர்கள்தான் தனது பாதையை தானாக தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். அதுபோல உன் வாழ்க்கையிலும் உண்மையாக வெற்றியை நீ அடைய வேண்டும் என்று நினைத்துவிட்டால் உனக்கான முடிவினை தைரியமாக செயல்படுத்து. இந்த வாரம் இத்துணை இருக்கும் பொழுது நீ எந்த துன்பத்தை கண்டும் துயரத்தை கண்டும் அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. என் அன்பு குழந்தையே, நீ உன்னுடைய முடிவை சொல்லிவிட்டு ஒருவரின் முடிவுக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். அது உனக்கானவர் முடிவாக கூட இருக்கலாம், உன் தொழிலுக்கான முடிவாக கூட இருக்கலாம், உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான முடிவாக கூட இருக்கலாம். இது எப்படி இருந்தாலும் வாழ்க்கையின் அர்த்தத்தை கொடுக்க போக முடிய முடிவு தாயே என்று நீ என்னிடம் சொல்லிவிட்டாய். சரியான இடத்தை அடைவதற்கு நீ உன் செயலை செயல்படுத்தி விட்ட பிறகும், அதுவும் இந்த வாரம் கிரீடம் சொல்லிவிட்ட பிறகும் இந்த தாய் யார் என்பதை இன்னுமா நீ உணராமல் இருந்து கொண்டிருக்கின்றாய்? என் அன்பு குழந்தையே, மழையில் உருவாகும் அருவிகள் தன் பாதையை தானே தேர்ந்தெடுக்கும் அல்லவா? அதுபோலத்தான் உனக்கான வெற்றி பாதை நீ தேர்ந்தெடுப்பதற்கான உரிமையை நான் உன்னிடத்தில் கொடுத்து விட்டேன். என்னையும் மனம் தளர்ந்து விடாதே. நீ எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அதை உறுதியாகும் தெளிவாகும் செய்துவிட்டு பார். நிச்சயம் உன் வாழ்க்கையில் இனி எதை கொடுத்தால் சந்தோஷப்படுவாயோ அந்த விஷயத்தை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். என் முடிவைத்தான் அவருக்கு பதிலாக நான் கொண்டு வந்திருக்கின்றேன். நீ இந்த முடிவு வந்தால்தான் நான் சந்தோஷமாக இருக்க முடியும் தாயே என்று என்னிடம் சொன்னால் அல்லவா? இப்பொழுது அந்த சந்தோஷமான முடிவைத்தான் என் குழந்தைகளை நோக்கி நான் அடியெடுத்து வைத்திருக்கின்றேன். உனக்கு வந்து இருப்பது எவ்வளவு பிரச்சனை என்று எனக்கு தெரியும். உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பிரச்சனை என்று எனக்கு தெரியும். ஆனால் அதை பெரிய பிரச்சனையின்றி என்னிடம் நீ சுமையாக சொல்லிவிடாதே. அம்மா, எல்லாவற்றையும் நீயே பார்த்துக்கொள் என்று மட்டும் உறுதியாகும் தெளிவாகவும் என்னிடம் சொல்லிவிட்டு பார். நிச்சயம் உனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு துணையாக இருந்து உன்னை நான் வழிநடத்தத்தான் போகின்றேன்.
வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகிறது என்று நீ நினைக்கும் பட்சத்திலே கேட்டது கிடைக்கப் போகும் தருணத்திற்கும் வந்துவிட்டாய். என் குழந்தையே, முதல் அடியே எடுத்து வைக்கும்போது உனக்கான படி நிலையும் நான் உனக்கு தரத்தான் செய்கின்றேன். அந்த படிநிலை என்பது உனக்கான வெற்றி பாதையாகத்தான் அமையப் போகிறது. மனதிற்குள் எத்தனை எத்தனை சோகத்தை தான் அடக்கி வைப்பது தாயே என்று கண்ணீரோடும் கவலையோடும் என் குழந்தைகள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். மனதிற்குள்ளே அடக்கி வைத்து கொண்டால் நீ உனக்கான வெற்றியை பெற முடியாது. என் செல்ல குழந்தையே, நீ உனக்கான விஷயத்தை தைரியத்தோடு செயல்படுத்து. மீதியை இந்த வராகி நான் பார்த்து கொள்கின்றேன். நீ கண்களை மூடி எண்ணாமல் மட்டும் வராகி வராகி என்று தியானித்துக் கொண்டிரு. நிச்சயம் இந்த வராகி உன்னை எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் வழிநடத்தி செல்கிறேன் என்று உனக்கு மட்டும்தான் தெரியும். என் கண்ணின் மணியே, உன் கரத்தை கொண்டு உன் கண்ணீரை துடைப்பதற்கான வழிவகை செய்யப் போகிறேன். அவ்வளவு பெரிய தைரியத்தை கொடுப்பதற்கு இந்த வாரம் இங்கு வேறு யாராலும் முடியாது என்று நீ எண்ணிக்கொள்கின்றாய். என்னை தணிக்கும் என் குழந்தைகளுக்கு எப்படிப்பட்ட மன வலிமையை கொடுக்கப் போகிறேன் என்பது நீ பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நீ பட்டதையும் நீ கேட்டதையும் வைத்துக்கொண்டு ஐயோ நமக்கானது கிடைக்குமோ கிடைக்காதோ என்று ஆசைப்பட்டதை எப்பொழுதுமே மறந்து விடாதே. இந்த தாய் சொல்வதை மட்டும் நிதானமாக கேள். துன்பத்தை எந்நேரமும் நினைத்து கொண்டு புலம்பி தவிக்காதே. அமைதியாக கடந்து வந்தாலே உன் நேரமும் நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்தில் இருந்தும் உனக்கான வெற்றி கிடைத்து கொண்டே தான் இருக்கும். முதலில் உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்கு நீ முதலில் உன்னை தீர்மானித்துக்கொள். அதையெல்லாம் தவிர்த்துவிட்டு எனக்கான உதவியை அவர்கள் செய்வார்களோ இவர்கள் செய்வார்களோ என்று மற்றவர்களை நினைத்து நினைத்து நீ அங்கு எதிர்பார்த்து கொள்ளாதே. உன் கொள்கைகளும் உன் செயல்களும் உன் மனசாட்சிக்கு உட்பட்டு யாருக்கும் எந்த துரோகத்தையும் நினைக்காமல் நல்லதாகத்தானே இருந்து கொண்டிருக்கின்றது. அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கிறாய்? நீ திறம்பட செயல்பட்டால் உனக்கான வெற்றியே உன்னால் தீர்மானிக்க முடியும். நான் கொண்டு வருவதற்கு இருந்து கொண்டு இருக்கும்போது தீர்மானிப்பவனாக என் தாய் வராகி என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் போது நான் யாருக்காக பயப்பட வேண்டும் என்பதில் மட்டும் உறுதியாக. எத்தனை நாட்கள் தான் இந்த சோகத்தோடும் சோதனையோடும் நான் அங்கு வழி நின்று வந்து கொண்டிருப்பேன் தாயே என்று எண்ணிக்கொள்ளாதே. அத்தனையும் தாண்டி இறுதி வெற்றியை பெறப்போகிறாய்.
என் செல்ல குழந்தையாக இருக்கும்பொழுது நான் உனக்கு உதவி புரிவேன் என்று எண்ணி இறுக்கமாக நம்பு. உன்னை வாழ வைக்கத்தானே இந்த வராகி வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக தங்கமே சற்றும் யோசித்துக் கொண்டிருக்கின்றாய்? எப்படி முன்னேறப் போகிறோம், எப்படி என் வாழ்க்கையை அங்கு மாற்றப் போகிறோம் என்பதை தாண்டி எப்படியெல்லாம் என் வாழ்க்கை மாற வேண்டும் என்று என் தாய் நினைத்து கொண்டிருந்தாலும் சர்வசாதாரணமாக சர்வ நிச்சயமாக அப்படித்தான் என் வாழ்க்கை மாறப்போகிறேன் என்பதில் உறுதியாக இரு. நீ நம்பிக்கையை இழந்து விடாதே. நான் உன்னை கரம் பற்றி கொள்ளும் பொழுது இப்பொழுது உன் மனதில் இருக்கின்ற ஒரு விஷயத்தை நினைத்து நீ பலிக்குமா, நடக்குமா, இது நம் கைக்கு எட்டுமா என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். அப்படித்தான் உன் நினைவையும் நீ நினைத்து நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். இதோ உன் புலம்பல்களுக்கு விடை தேடி கொண்டிருக்கும் என் குழந்தையே, அந்த விடையாகவே உன் வீட்டு வாசலுக்கு இந்த வாரம் இவன் தெரிகிறேன். நீ எதை நினைத்தாலும் எப்படி நினைத்தாலும் நல்ல விதமாகவே சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருந்தால் நிச்சயமாக உனக்கு பதில் கிடைக்கத்தான் போகிறது. உன் எதிர்காலத்திற்கு மட்டுமல்ல, இப்பொழுது நடக்கின்ற நிகழ்காலத்திற்கும் எது நல்லதோ அதை தான் இந்த வராகி நமக்கு செய்து தருவாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இனி உனக்கு நான் பாதகமான நிலையை தந்து விடுவேனோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். இனி எடுக்கும் எந்த விஷயத்திலும் எல்லா நிலையிலும் நான் உனக்கு சாதகமான நிலையை உருவாக்கி கொடுப்பேன் என்ற வெற்றி அறிகுறியோடு தான் உன்னை நோக்கி வந்திருக்கின்றேன். என்னிடம் பிடிவாதமாக கேட்டுவிட்ட பிறகும் அதை தருவேனா மாட்டேனா என்று நீ யோசிக்கவே வேண்டாம். மனம் தளராமல் உன் வெற்றியை நோக்கி உனக்கு என்னென்ன வழிகள் உண்டு அத்தனையும் செய்து கொண்டே இரு. குழப்பங்களை மறந்துவிட்டு கவலைகளை தொலைத்துவிட்டு உன் பாதையில் நீ தெளிவாக முன்னேறி கொண்டு தான் இருக்கப் போகிறாய். உன்னோடு எப்பொழுதும் இந்த வாரம் இருக்கும் பொழுது மற்றதை நினைத்து நீ வருத்தப்படவே வேண்டாம். வாழ்க்கையில் நியாயமான விஷயத்திற்கு முயற்சி செய்யும் என் குழந்தைகளே, உனக்கு வெற்றிதான் கிடைக்கப் போகிறது. காலம் கடந்து விட்டதோ என்று சில விஷயத்தை கனவாக நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த கனவின் தருணத்திற்கு, உன்னை பற்றி விமர்சனங்களை கூறும் அந்த தருணத்திற்கும் விடை கொடுக்கத்தான் இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன். உனக்கு பிடிக்காத விஷயம் உன் கண்முன்னே நடந்து கொண்டிருக்கும் பொழுது நீ அதை பற்றி எல்லாம் கவலை கொள்ள வேண்டாம். கண்டு கொள்ளாமல் உனக்கு எது வேண்டுமோ அந்த விஷயத்தில் மட்டும் கவனத்தை செலுத்து. தேவையற்ற பதில்களுக்கு பதில் சொல்லாமல் நீ உன் மீது கவனத்தை செலுத்தினாலே போதும். உன் வழியில் உனக்கான வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த தாய் இருந்து கொண்டிருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் வருத்தப்படுகிறாய்? வாழ்க்கையின் பயணத்தில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம் எது தெரியுமா? அமைதியாக இருப்பதுதான்.
உன் பதில் முடிவுக்காக காத்து கொண்டிருக்கின்றாய் என்று நான் அறிந்து கொண்டு இப்படி இருந்து கொண்டு சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய் என்று நீ நினைக்காதே. பொறுமையுடன் கடைபிடித்தால் நிச்சயம் வெற்றி உன் பக்கம்தான் வந்து சேரும். தேவைப்படும் நேரத்தில் சரியான தருணத்தில் சரியான விஷயத்தை நோக்கி என் குழந்தைகள் பயணிக்கும் போது அந்த பயணிக்கின்ற பாதையில் பொறுமையும் ஒரு தனி கலைதானே. அந்த தனி கலையினால் உனக்குள் தந்திருக்கும் போது நிச்சயம் நீ எடுத்துக்கொள்கின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதொரு முடிவையும் உன்னை நோக்கி வர வைக்கப் போகின்றேன். நீ நம்பிக்கையோடு இரு, நல்ல விதமாக உன்னை வாழ வைக்க வந்துவிட்டேன். வெற்றி உன் வசம் வந்துவிட்டது. என் குழந்தையே, நீ நினைத்தது பலிக்கும். பார்ப்போம், எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.